Friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்தோட என்னோட க்ராசரி லிஸ்ட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் நான் இருந்திருந்தால் 800 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பேன். அம்மா வீட்டுக்கு வரதால எனக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னா, நான் என்னென்ன வந்து இங்கே வாங்கியிருக்கேன் க்ராசரி, ப்ளஸ் நான் வீட்டில் இருந்த பொருட்களை என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்றதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த வாட்டி எனக்கு கிராசரியில் 3 rupee 1 rupee deal இருக்கு இல்லையா, அது 3 கிடச்சிருந்தது. அதுவும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். டீலில் நான் என்னென்ன வாங்கியிருந்தேன் 1 ருபிக்கு அப்படின்னு, எதுக்காக அதை சூஸ் பண்ணேன் அப்படின்றது நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். நான் வந்து அம்மா கிட்ட கேட்டது, ரசம் வைக்க எல்லா பொருளும் இருக்காமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அம்மா வந்து மிளகு சீரகம் இல்லடி, சோம்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சோம்பை சொல்ல மறந்துட்டாங்க. சரி அப்படின்னு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அங்கேருந்து மிளகு சீரகம் பாக்கெட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சோம்பு மட்டும் அம்மா மறந்ததால் இங்கே வரும்போது ஆர்டர் பண்ணி விட்டேன். நேற்று தான் ஆர்டர் வந்து பிளேஸ் ஆயிருந்தது, வந்துடுச்சு. ஒரு நாளே டெலிவரி பண்ணிடுறாங்க இப்போல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில். நான் கேட்டது பார்த்தீங்கன்னா, டீ காஃபிக்கு எல்லா பொருளும் இருக்காமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அம்மா வந்து டீ காஃபிக்கு ஒன்றுமே இல்லடி, டீ வைக்கவும் இல்லை, காஃபி வைக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் டீ தூள் வந்து ஒரு டப்பாவும் எப்பயும் போடுற 3 ரோசஸ்ஸு, காஃபி வந்து எக்ஸ்ட்ராக்ஸ்லேருந்து ஒரு 2 பேக்கெட் வாங்கியிருந்தேன். டீ வைக்கிற ஐட்டம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு காலையில் ஏதாச்சும் நம்ம கொடுப்போம் இல்லையா பாலுக்கு பதிலாக அப்படின்னா, சத்து மாவு என் பையனுக்காக எப்பயும் கொடுக்கறது. அதனால் சத்து மாவை அங்கேருந்து ஒரு பேக்கெட்டை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு லிக்விடும் பவுடரும் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக இந்த நியூவாக வந்திருக்க ஃபேப் அப்படின்ட்டு ஒன்று லான்ச் ஆயிருக்கு இல்லையா, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு நான் வந்து இதை வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த வாட்டி 96 ருபீஸ் இது. அடுத்ததாக துணி துவைக்கிற வேலைக்கும் நமக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கியாச்சு. அடுத்ததாக பருப்பு வகை கேட்டிருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா பருப்பு வகை ஒரு பருப்பும் இல்லை வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து அங்கேயும் காலி ஆயிடுச்சு, எங்கள் வீட்லேயும். வரும்போது வந்து நான் வந்து உளுத்தம்பருப்பு அப்புறம் கடலப்பருப்பு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கடலப்பருப்பு வந்து பாதி தான் இருந்துச்சு. அந்த பாதியும் இங்கே எடுத்து, பாதி கிடையாது, கால்வாசி தான் அங்கே இருந்துச்சு. அந்த கால்வாசியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். உளுத்தம்பருப்பு ஒரு பேக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன், காலி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு அரைக்க முடியாது, ஏன்னா இங்கே கடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அம்மா வீட்டில் கிரைண்டரும் கிடையாது அரைக்கிறதுக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த உளுத்தம்பருப்பை மிக்சியில் அரைக்க முடியாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி சின்ன டம்ளராக எடுத்துக்கிட்டேன். டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து உளுத்தம்பருப்பை வந்து ஊற வச்சுட்டேன். உளுத்தம்பருப்பு போட்டேன் இல்லையா, இப்போது மொத்தம் 4 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசி, 3 கிளாஸ் வந்து புழுங்கல் அரிசி. இப்படி போட்டு நான் மிக்சிலேயே அரைச்சி டெய்லி மாவை வந்து ரெடி பண்ணிக்கிறேன். டெய்லியும்னா டெய்லி இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் டெய்லி வீட்லேயே மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். வெளியே போய் பாக்கெட்டும் வாங்குறதில்ல, வெளியே கடைக்கும் கொடுத்து அனுப்புறதில்ல. வீட்லேயே மிக்சிலேயே இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிறேன்.
இல்லை டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை முடிஞ்சிடுச்சு. அதுக்கடுத்து நைட்டுக்கும் தோசை தானே மோஸ்ட்டாக சாப்பிடுவோம். அந்த தோசையோட வேலையும் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா ராகி மாவு. ராகி மாவு செஞ்சு சாப்பிட்லாமே அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ராகி மாவு பாக்கெட்டும். ஏன்னா டிஃபனுக்கு வந்து மோஸ்ட்டாக இட்லி மாவு தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றதுக்காக ராகி மாவும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்த பொருள் பார்த்தீங்கன்னா பாஸ்தா எடுத்துகிட்டு வந்திருக்கேன் என்னோட பையனுக்காக. காலையில் டக்குன்னு டிஃபன் எதுவும் இல்லை அப்படின்னும் போது இதை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோதுமை இருந்துச்சு. உங்களுக்கு போன வீடியோல நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த கோதுமை பார்த்தீங்கன்னா வரும்போது எடுத்துகிட்டு வந்து வர வழியிலேயே அரைச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூரிக்கும் தேவைப்படும் டிஃபன் வகைகளுக்கு அப்படின்னா, ஏன்னா இங்கே வந்து நான் போயிட்டு சேமியா பாக்கெட்டோ எதுவும் வாங்க முடியாது அப்படின்றதுக்காக வரும்போது இருந்த கோதுமையை எடுத்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். சரி டிஃபனுக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்னு நான் எடுத்துகிட்டு வந்த பொருள் பார்த்தீங்கன்னா பாதாம் பிசினி வீட்டிலேருந்து. ஏன்னா ஸ்நாக்ஸுக்கு இங்கே எதுவும் கிடைக்காதுன்றதுக்காக குளிர்ச்சியும் தரும் அப்படின்றதுக்காக பாதாம் பிசினியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நிறைய இருந்துச்சு. நான் வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் வந்து டெய்லி போட மாட்டேன். ஒரு வாரத்தில் 3 நாளோ 2 நாளோ வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சு பையனுக்காக விற்கும்போது வாங்கி வச்சுக்கிறதோட சரி. நான் எப்பயும் யூஸ் பண்ணுற சிக்கன் 65 மசாலா, காஷ்மீரி சில்லி பவுட்ரும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா எக்ஸ்பிரி ஆகிடும், இன்னொன்று டேட் வந்து ரொம்ப நாள் ஆகிடும் இல்லையா. ஏன்னா இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2024 முடிஞ்சிடுதும் டிசம்பர் மாதம். அதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ, காலிஃப்ளவர் 65க்காக இருந்தாலும் சிக்கன் 65க்காக இருந்தாலும் நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கீரை பார்த்தீங்கன்னா துவையல் மாதிரி செஞ்சு நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு தோசை அதுதான் சாப்பிட்டோம். மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்துக்கும் அந்த வெள்ளரக்கீரை துவையல் அது வச்சு சாப்பிட்டோம். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது சட்னி அரைச்சிக்கிட்டோம், வேர்க்கடலை சட்னி 10 ரூபாய்க்கு வாங்கி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அன்ஹெல்த்தி ஃபுட்டுன்றதே கிடைக்கிறது கஷ்டம். அதனால் மோஸ்ட்டாக வீட்டை சுற்றி என்ன இருக்கோ அப்படின்றது தான் பார்க்குறோம். ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் வளைஞ்ச வாழை பழம் தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறதுக்கு தோல் மட்டும்தான் இப்படி இருக்குது, உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த ஒரு நம்ம வீட்லேயே வளைஞ்சது அப்படின்றதால கண்டிப்பாக நமக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும். என்னோட பையனுக்கும் என்னோட அண்ணன் பையன் 2 பேருக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். போல் அப்படியே தான் இருக்குது. அதெல்லாம் அறுத்து வைக்கணும் இனிமே தான். மண் தக்காளி கீரை இலை இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். அப்புறம் இந்த முருங்கை இலை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பொரியலுக்கும் தேவைப்படுது, இன்னொன்று குழம்பு வைக்கவும் தேவைப்படுது, வடை செய்யறதுக்கும் நமக்கு ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்குது. அப்புறம் அடை செய்யறதுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா இன்னும் 3 கொலை இருக்குது. அறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்நாக்ஸுக்கும் தேவைப்படாது. ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வைக்கணும், அவ்வளோதான். இந்த மாதம் ஆயில் பேக்கெட் பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். கோல்டு வின்னர் தான் வாங்கியிருக்கேன், வேறு எதுவும் வாங்கலை. ரேஷனுக்கு இன்னும் அம்மா வீட்டில் போடலை, அதனால அம்மா வீட்டில் ரேஷனுக்கு வாங்கலை. நமக்கு 1 ருபி டீல் என்னென்ன கிடச்சிது அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். 1 ருபி டீலுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயும் வாங்குற பாரிஸில் சுகர் பார்த்தீங்கன்னா 1 ருபி டீலுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் டப்பா தான் இருந்துச்சு. நான் வந்து காஃபி தூள் டப்பா வேணாம் அப்படின்ட்டு ஒரு நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். அப்போ என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் போட்டிருந்தாங்க, மிச்சர் மாதிரி. அது வந்து வேணான்னு சொல்லிட்டு நான் வந்து வெயிட் பண்ணியிருந்தேன், மறுநாள் ஏதாச்சும் ஆப்ஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக. கிடைக்கும் போது நமக்கு என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹனி தான், தேன் தான் போட்டிருந்தாங்க. சரி, என் பையனுக்கு வந்து எப்பயுமே அங்கே இருக்கும்போது காலையில் ஒரு ஸ்பூன் வந்து தேன் கொடுப்பேன். சரி, இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கே இங்கே அப்படின்ட்டு இந்த தேன் வந்து வாங்கி வச்சுட்டு டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை சாம்பிள்ஸில் 1 ருபிக்கு வந்து இந்த ஆஃபர் கிடைக்கும் இல்லையா, விஸ்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா XXXL night use பண்ணுற மாதிரி விஸ்பர் பார்த்தீங்கன்னா 1 ருபி டீலில் கிடச்சிது. மொத்தம் 2 பேட் இருக்கும் மொத்தம். இதில் நம்ம வந்து 3 சாம்பிள்ஸ் வந்து வாங்கியிருக்கேன் 1 ருபி டீலில். பார்த்தீங்கன்னா சுகரு, ஹனி, அப்புறம் விஸ்பர், இந்த 3 தான் 1 ருபி டீலில் கிடச்சிது. உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து நீங்கள் 1 ருபி டீலில் சூஸ் பண்ணணும். உங்களுக்கு வேண்டாத ஒரு ஆப்ஷன் கிடைச்சா சூஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கி நான் பார்க்கும்போது என்ன இருந்துச்சு அப்படின்னா சால்ட்டும் சுகரும் இருந்துச்சு. மோஸ்ட்டாக சால்ட்டு வந்து நமக்கு தேவைப்படலாம், சுகரும் நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸாக பாருங்கள். நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு 3 1 ருபி டீல் கிடச்சதால நான் புக் பண்ணிட்டேன். இந்த மாதம் நான் வந்து இதுதான் வாங்கியிருக்கேன். பாசிப்பருப்பெல்லாம் வந்து பொங்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கினேன். பார்த்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி தான் போகுது. கூழ் இல்லை இந்த மாதிரி பாயாசம், இல்லைன்னா பொங்கல், பாஸ்தா, ஒரு கீரை பார்த்தீங்கன்னா துவையல் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு வந்து தோசை இந்த மாதிரி சாப்பிட்றது. அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இதை வந்து கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு தந்துடுறது. என் பையனுக்கு கஞ்சி வச்சு கொடுத்துட்றது. மாவு வந்து வரும்போதே வந்து கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்ததால சப்பாத்தி பூரி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது. நான் வந்து என் ஹஸ்பண்ட் வரும்போது கடலை மாவு வந்து அங்கே விட்டுட்டு வந்துட்டேன், இங்கே வாங்க முடியாது, அதனால் வரும்போது கடலை மாவு மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். எந்த ஒரு பொருளும் இல்லை. இப்போ நான் போனேன், என் பையனை ஸ்கூல் ஓப்பன் பண்ணும்போது நான் போனேன் அப்படின்னா நான் வந்து அதுக்கப்புறம் தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதால அம்மா வீட்டில் இந்த மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு எவ்வளோ பில் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் ஆச்சு. ஏன்னா துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, சோம்பு, ஆயில் பேக்கெட் 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ தூள், காஃபி தூள், அப்புறம் துணி துவைக்கிற லிக்விடு, அப்புறம் விஸ்பர் ஒரு பேக்கெட்டு 1 ரூபா டீலில் கிடச்சிது. ஹனி ஒரு டப்பா 1 ரூபாய் பேக்கெட்டில், சுகர் ஒரு 1 ருபி டீலில், இந்த மூணுமே 1 ருபி டீலில் கிடச்சிது.
ஃபாஸ்டஸ்ட் டெலிவரியாக இருக்கிறதால இப்போல்லாம் டெலிவரி சார்ஜ் ஒரு 9 ருபீஸ் போடுறாங்க.
நம்ம என்ன எப்படி எந்த மாதிரி இங்கே சமைக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இந்த ஐட்டம்ஸ் வச்சு தான் நான் வந்து இங்கே வந்து சமைக்க போகிறேன். வேற எக்ஸ்ட்ராவாக அம்மாவுக்கு தேவைப்படுறது என்னன்னா காஞ்ச மிளகாவா அம்மா வந்து போன மாதமே வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதம் வந்து பூண்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஊரில் விற்கும் போது மட்டும்தான் பூண்டு வாங்க போகிறோம். அது ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு 1300 ரூபாய் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை வேறு ஏதாச்சும் தேவைப்பட்டா கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் வச்சு சமைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்க போகிறேன் இந்த மாதம். ஐட்டம்ஸையும் நான் சொல்லிட்டேன் என்ன மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ் அப்படின்னு. ஏன்னா சேமியா இந்த மாதிரி போகிறது இல்லை, இந்த மாதிரி தான் ஐட்டம்ஸாக யூஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். எக்ஸ்ட்ராவாக வரும்போது பார்த்தீங்கன்னா 2 தேங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த தேங்காயில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலுக்கு, தேங்காய் சட்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம மோஸ்ட்டாக வந்து வேர்க்கடலை வெளியே தான் வாங்கிப்போம், அதனால் வெளியே வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக வந்து வீட்லேயே என்னென்ன ஐட்டம் செஞ்சு சாப்பிட முடியுமோ அது மாதிரி தான் மோஸ்ட்டாக பேஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே போக போகிறேன்.
கடலை.
அடுத்த மாதம் ஐட்டம்ஸ் தான் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்த ஐட்டம்ஸ் ப்ளஸ் பர்ச்சேஸ் பண்ண ஐட்டம்ஸ் இவ்வளோ தான் நமக்கு செலவாயிருக்கு. வேறு ஏதாச்சும் நான் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.